பால் பூத்தலுடன் பச்சிளங்குழந்தையின் சடலம் செம்மணியில் நெஞ்சை உலுக்கிய சம்பவம். வெள்ளை வேன் கடத்தல் கொலைகள், நாமலுக்கு எச்சரிக்கை விடுத்த அமைச்சர். உடனடியாக வெளியேறுங்கள், தையிட்டி விகாராதிபதிக்கு பறந்த கடிதம். யாழில் திருமணமான 2 வாரத்தில் விவாகரத்திற்கு தயாரான சுவிஸ் மாப்பிள்ளை, அதிர்ச்சியில் பெண் வீட்டார். கைது செய்யப்பட்ட முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினர் வழங்கிய தகவல், மற்றும் ஒருவர் கைது. தென்னிலங்கையில் சகோதரியின் காதலனால் தங்கைக்கு நேர்ந்த துயரம். ஆயிரக்கணக்கான சேனல்களை நீக்கிய யூடியூப். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு கட்டம் 2 17வது நாள் அகழ்வு நேற்று முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி இடத்தில் நேற்று மொத்தம் 8 மனித எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டன. எச்சங்களில் 6 முதல் 7 வரை சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளுடையதாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஒரு குழந்தைகள் அருந்தும் பால் பூச்சி மற்றும் சில ஆடைகளை ஒத்த துணிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நேற்றைய கண்டுபிடிப்புகளுடன் இதுவரை அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் மொத்த எண்ணிக்கை 80ஆக அதிகரித்துள்ளது. இவற்றில் 65 எலும்புக்கூடுகள் ஏற்கனவே முழுமையாக தோண்டி எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தில் வைத்து தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நாமல் ராஜபக்ஷவை எச்சரித்துள்ளார். வெள்ளைவேன் கடத்தல்காரர்களையும் படுகொலையாளிகளையும் பாதுகாத்தவர்கள் ராஜபக்சர்கள், எனவே எம்மிடம் வாய் கொடுத்து வாங்கிக் கொட்டிக்கொள்ள வேண்டாம் என அவர் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் வைத்தே அவர் தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற விவாதத்தில் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க உரையாற்றிக் கொண்டிருந்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பினார். அதை பெரிதாக செவிமடுக்காத தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ஷ மற்றும் தயாசிரி ஜெயசேகர நீங்கள் எல்லோரும் கொழும்பு மாநகர சபை ஆட்சியை கைப்பற்ற ஒன்றிணைந்தீர்கள் எனவும் ஊடக சந்திப்புகளை நடத்தியதுடன் எதிர்கால நண்பர்களாகினீர்கள் எனவும் சுட்டிக்காட்டியிருந்தார். இதன்போது குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, ஏன் நீங்களும் எமது நண்பர் தான் என அமைச்சரை நோக்கி தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர், நீங்கள் நல்லவர்களா? தாஜீதீனை கொன்றவர்கள், படுகொலையாளிகள், வெள்ளைவேன் கடத்தற்காரர்களை பாதுகாத்தவர்கள். உங்கள் தந்தை எத்தனை பேரை வேட்டையாடினார்? சரத் பொன்சேகாவை என்ன செய்தீர்கள்? உங்களை எதிர்ப்பவர்களை இருக்க விட மாட்டீர்களா? ஆகவே என்னிடம் வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டாம் என அவர் தெரிவித்தார்.
யாழ் தையிட்டி திஸ்ஸவிகாரையின் விகாராதிபதியான ஜின்தோட்ட நந்தராம தேரரை உடனடியாக வெளியேறுமாறு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. தையிட்டியில் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து உடனடியாக வெளியேறுமாறு விகாராதிபதி ஜின்தோட்ட நந்தராம தேரருக்கு வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளரால் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. தையிட்டி முத்துக்கலட்டி எனும் பகுதியில் தனக்கு சொந்தமான ஆதனத்தை ஜின்தோட்ட நந்தராம தேரர் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து அங்கு புதிய கட்டுமானம் ஒன்றை அமைத்து வருகின்றார் என்று பொதுமகன் ஒருவர் முறைப்பாடு வழங்கியுள்ளார். இதையடுத்தே குறித்த பகுதிக்கு ஜின்தோட்ட நந்தராம தேரர் உரித்தாளர் என்றால் அதற்குரிய ஆவணங்களை ஒப்படைக்குமாறும் இல்லையேல் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறும் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சுகிர்தன் கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அவ்வாறு வெளியேறாவிடின் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தனது கடிதத்தில் தவிசாளர் தெரிவித்துள்ளார். யாழில் 2 வாரங்களுக்கு முன்னர் திருமணம் செய்த சுவிஸ் மாப்பிள்ளை விவாகரத்திற்கு தயாராவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. மாப்பிள்ளையின் இந்த முடிவால் பெண் வீட்டினர் நிலைகுலைந்து போயுள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சுவிஸ் வாழ் 30 கடந்த இளைஞனுக்கும் யாழ்ப்பாண தென்மராட்சியை சேர்ந்த 25 வயதை கடந்த யுவதிக்கும் சில நாட்களின் முன்னர் திருமணம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மணமகளான யுவதிக்கு ஏற்கனவே காதலன் இருப்பதாக விசமிகள் யாரோ AI மூலம் சித்தரித்து பெறப்பட்ட புகைப்படத்தை மாப்பிள்ளைக்கு அனுப்பியதாக கூறப்படுகின்றது. அதனை உண்மையென நம்பிய புது மாப்பிள்ளை பெண்ணிடம் அது தொடர்பில் ரகளை பண்ணியதாக கூறப்படுகின்றது. எனினும் அப்படி எதுவும் இல்லை என பெண் வீட்டினர் நியாயப்படுத்தியும் அதனை ஏற்காத மாப்பிள்ளை தனியே கொழும்பு சென்றதுடன் பெண்ணிடம் விவாகரத்து பெற முயல்வதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் வெளிநாட்டு மாப்பிள்ளையால் மகளின் வாழ்க்கை கேள்விக்குறியில் இருப்பதாக பெண்ணின் பெற்றோர் அதிர்ச்சியடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. வவுனியா நேரியகுளம் பகுதியில் வீடு ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பரல் ஒன்றின் நிலத்தின் கீழ் புதைக்கப்பட்ட 86 கைக்குண்டுகளுடன் ஒருவர் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட முன்னாள் விடுதலை புலிகள் உறுப்பினர் வழங்கிய தகவலின்படி வவுனியாவில் 86 கைக்குண்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் வழங்கிய தகவலின்படியே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பிலிருந்து வருகை தந்த புலனாய்வுத்துறை அதிகாரிகளோடு வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு போலீசாரும் இணைந்து செட்டிக்குளம், துட்டுவாகி மற்றும் நேரியகுளம் பகுதிகளில் உள்ள இரு வீடுகளில் சோதனையை மேற்கொண்டனர். இதன்போது நேரியகுளத்தில் வீடு ஒன்றின் அருகாமையில் பிளாஸ்டிக் பரல் ஒன்றினுள் 86 கைக்குண்டுகள், T56 ரக துப்பாக்கிக்கான ரவைகள், கைத்துப்பாக்கிக்கான 3 ரவைகள், 5600 போதை மாத்திரைகள், 10 கிராம் ஐஸ் போதைப் பொருள் என்பன நிலத்தின் கீழ் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டன. இதனை அடிப்படையாக கொண்டு குறித்த வீட்டின் உரிமையாளரான 22 வயது இளைஞர் கைது செய்யப்பட்டு செட்டிக்குளம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த தேடுதல் நடவடிக்கையின் போது வவுனியா குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் ஜெயதிலக தலைமையில் போலீஸ் பரிசோதகர் ராஜபக்ஷ மற்றும் ராஜகுரு, போலீஸ் அதிகாரிகளான ரன்வீல, ரூபசிங்க, பாலசூரிய, சனுஷ், கேரத், சனத் பண்டார, திசாநாயக ஆகியோர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காலி அக்மீமன பிரதேசத்தில் வீட்டில் தனியாக இருந்தபோது 17 வயது சிறுமியை அவரது அக்காவின் காதலன் பாலியல் சீண்டல் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. வெலகன்துவ பகுதியை சேர்ந்த 20 வயது சந்தேக நபர் தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் சிறுமியின் அக்காவை காதலித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அவர் காதலியின் வீட்டிற்கு சென்றுள்ளார். சம்பவம் நடந்த நாளில் காதலியின் வீட்டிற்கு சென்ற சந்தேக நபர் அவருடன் வெளியே சென்றுள்ளார். பின்னர் கையடக்க தொலைபேசியின் சார்ஜரை காதலியின் வீட்டில் மறந்துவிட்டு வந்ததாக கூறி மீண்டும் வந்துள்ளார். இதன்போது வீட்டில் தனியாக இருந்த தங்கையை அவர் துஷ்பிரயோகம் செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் போலீசார் விசாரணையை தொடங்கிய நிலையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமி கராபிட்டிய போதனா மருத்துவமனையின் சட்ட மருத்துவ அதிகாரியிடம் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் காலி நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தவறான தகவல்கள் மற்றும் பிரச்சாரத்தை தடுக்கும் நோக்கத்தின் ஒரு பகுதியாக 11,000 யூடியூப் சேனல்களை கூகுள் நீக்கியுள்ளது. இதில் 7,700க்கும் மேற்பட்ட சேனல்கள் சீனா மற்றும் ரஷ்ய நாட்டிற்கு சொந்தமானவை என்றும் அமெரிக்க கொள்கைகளை விமர்சிக்கும் வகையில் காணொலிகளை தொடர்ந்து அவை வெளியிட்டு வந்ததாகவும் யூடியூப் விளக்கம் அளித்துள்ளது. யூடியூப் நீக்கிய பெரும்பாலான சேனல்களின் காணொலிகள் சீன மொழியிலும் ஆங்கிலத்திலும் உள்ளன. அவை பெரும்பாலும் சீன அரசு மற்றும் அந்நாட்டு ஜனாதிபதி சி ஜின்பிங்கிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யும் வகையில் இருந்ததாக கூகுள் குறிப்பிட்டுள்ளது. சீனாவிற்கு அடுத்தபடியாக நீக்கப்பட்ட சேனல்களில் 2000 சேனல்கள் ரஷ்ய மொழியில் காணொலியில் காணப்படுகின்றன. இவை ரஷ்யாவிற்கு ஆதரவான பார்வைகளை பகிர்ந்ததோடு மட்டுமின்றி நேட்டோ, உக்ரைன், மேற்கு நாடுகளை விமர்சிக்கும் வகையில் காணொலிகள் வெளியிடப்பட்டுள்ளன. கூகுளுக்கு சொந்தமான பகுப்பாய்வு குழுவினர் உலகளவிலான இணைய அச்சுறுத்தலுக்கு எதிராக தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தங்கள் தளத்தை எவ்வித அரசியல் பின்னணியும் இல்லாமல் நேர்மையானதாக வைத்துக் கொள்ளும் பொருட்டு இப்பணிகளை செய்து வருவதாக யூடியூப் செய்தி தொடர்பாளர் விளக்கம் அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.